வணக்கம் மக்களே, சேலம் மாவட்டத்தில் நம்ம சேனலில் வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் பட்ஜெட் விலையில் ஏதாவது வீட்டு மனை இருந்தால் எனக்கு வேணும், நான் ரொம்ப நாளாக வாடகை வீட்டில் இருக்கேன், எனக்கு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிற கனவோடு இருக்கேன் அப்படின்னு நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல உங்களோட ஹரிபரியான லைஃபுக்கு நடுவில் ஒரு அருமையான ரம்மியமான காட்சிக்கு நடுவில் ஒரு வீடு கட்டி இயற்கையோடு நீங்கள் ஒன்றி வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வீட்டு மனையை வாங்குங்க. இல்லை ரொம்ப நாளாக நான் வந்து வாடகை வீட்டிலே இருக்கேன், எனக்கு சொந்த வீடு வாங்கணும், என் சொந்த வீடு கனவை நிறைவேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த இடத்துல ஒரு வீட்டு மனையை வாங்கி வைங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு சொத்து. என்னால் ரொம்ப காசு வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது, நாங்கள் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தில் ஒரு வீட்டு மனை என் பிள்ளைகளுக்காக வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் இந்த இடத்துல ஒரு வீட்டு மனையை வாங்கி வைங்க. இங்கே 450 சதுரடியிலேருந்து வீட்டு மனை ஆரம்பமாகுதுங்க. வீட்டு மனையோட விலை 3.25 லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பமாகுது. இந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல வீட்டு மனை வாங்கி நம்ம வாடிக்கையாளர் வந்து வீடுமே கட்டிகிட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, அங்கே வீட்டு வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி ஒரு குடியிருப்புகளுக்குள்ளே வீடு வந்துடுச்சு அப்படின்னா நீங்களும் கட்டி வசிக்கலாம். ஏன்னா தனியாக இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் வராது. ஏன்னா சுற்றியுமே வந்து உங்களுக்கு குடியிருப்புகளும் இருக்குது. நம்ம அத்தனூர்பட்டி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த வீட்டு மனையும் அமைஞ்சிருக்குங்க. பட்ஜெட் விலையில் கொடுத்துருக்கோம். வீட்டு மனையினோட விலையை தெரிஞ்சுக்கணும், வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. இந்த வீட்டு மனையில் உங்களுக்கு அடிப்படையான அனைத்து வசதிகளோடு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பூங்கா முதற்கொண்டு இந்த வீட்டு மனைக்குள்ளே இருக்குங்க. அதனால் இந்த வீட்டு மனையை உடனடியாக நேரில் வந்து பார்வையிடுங்க. உங்களோட எதிர்காலத்துக்கு உங்கள் கனவை நிறைவேற்றுறதுக்கும் இந்த வீட்டு மனை ஒரு சரியான தேர்வாக இருக்கும். உடனே அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.